அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. புதுசாக இந்த சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பார்த்து இல்லை முழுசாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு க யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக தான் இருக்கும். இன்றைய வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருவேறு உயரழுத்த பகுதிகள், அதாவது அரபிக்கடலிலும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும் உயரழுத்த பகுதிகளாக இருக்கின்றன. இதன் காரணமாக வறண்ட குளிர்காற்று மட்டுமே தமிழகத்தின் பயணிக்கக்கூடிய ஒரு காரணத்தால் ஹை ப்ரெஷர்ஸ் அப்படின்னும் போது பகலில் வந்து வெயிலும் இரவில் வந்து கடும் குளிரும் தரைவழி காற்று வரும்பொழுது பனிப்பொழிவும் இப்படிப்பட்ட ஒரு வானிலை சூழலாகத்தான் இனிவரும், அதாவது இனிவரும் ஒரு ஒரு வார காலங்களுக்கு இப்படி இருந்தாலும் இந்த ஒரு வானிலை சூழலானது மாறப்போகிறது என்று கடந்த சில நாட்களாக அறிவித்திருக்கிறோம். அதாவது மழைப்பொழிவானது வரப்போகிறது. மாத இறுதி நாட்களில் ஒரு சுழற்சியானது சுமத்ரா தீவு அருகே இருந்து உருவாகி வளிமண்டல சுழற்சி, அது கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாக நமது இலங்கையின் தென்கிழக்கு புறமாக அமையப்பெற்று இலங்கை ஊடாக பயணிக்கச் செய்து மேலும் அது முன்னேறி, அதாவது உயரழுத்தத்தின் பிடிகளின் தாக்கத்திலிருந்து முன்னேறி அது வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவானது இருபத்தி எட்டு தேதிகளிலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை நாம் எதிர்பார்க்கலாம். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து தேதி வரைக்குமே குழப்பமான ஒரு வானிலையாக அப்படின்ற மாதிரி இருக்கும். இதன் காரணமாக குளிரின் தாக்கமானது இருபத்தி ஐந்து இருபத்தாறு தேதிக்கு பிறகாகவே வந்து பார்த்திங்கன்னா விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது த அறவே இல்லாத ஒரு மழைப்பொழிவு மற்றும் குளிர் பனி இப்படின்னு இருக்க ஒரு ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு சூழல் அப்படியே தலைகீழாக மாறும் என நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அந்த சுழற்சியானது கடலோடு இணைந்து வருவதால் ஒரு ஒரு மழைக்காலம் என்று அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு ச அதாவது மந்தமான ஒரு வானிலையாகவும் தூறல் துளி வானம் மேகமூட்டத்துடனும் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு வானிலை அப்படின்றது இருக்கும். இப்போ மழைப்பொழிவானது கடலோர மாவட்டங்களில் ஒரு கனமழை முதல் மிக கனமழைக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ரெட் அலர்ட் கூட விடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்கள் மற்றும் அடுத்தடுத்த நாட்களில் ஒரு வட கடலோரங்கள் அப்படின்ற மாதிரி முன்னேறி வட கடலோரங்களையும் தாண்டி தெற்கு ஆந்திர பகுதிகள் அப்படியே படிப்படியாக உள் மாவட்டங்கள் சேலம் மதுரை வரைக்குமே அப்படின்ற அடுத்தடுத்த மணி நேரங்களில் முன்னேறி இருபத்தெட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கில் ப பரவலாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழைக்கான ஒரு வாய்ப்பும் தெரிகிறது. இன்னும் வந்து இந்த நிகழ்வு வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வார காலம் இடைவெளிகள் இருக்குது. இது என்ன வேணாலும் நடக்கலாம். உயரழுத்தங்கள் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகிறது, அது எந்த அளவுக்கு தீவிர மழைப்பொழிவை தரப்போகிறது அப்படின்றது அது வந்து சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் இப்பொழுது இருக்க ஒரு சூழ்நிலைப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக கனமழை வாய்ப்பாக இருக்கிறது அப்படின்றத நம்ம குறிப்பிட சொல்லணும். ஏன்னா இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா விவசாயத்தை சார்ந்த பணிகள் மேற்கொள்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து தேதிகளுக்கு முற்பட்டாகவே இருபத்தாறு இருபத்தேழு அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்கள் உங்களுக்கு இடைவெளி இருக்கலாம் உள் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி. இருபத்தெட்டு தேதிக்கு பிறகு கன்ஃபார்ம் ரெயின்ஃபால் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கிறதால தான் நம்ம வந்து இதை வந்து பதிவிடுறோம். கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு எல்லோரும் வந்து அவங்கவுங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு விவசாயத்தை பண்ணக்கூடிய ஒரு மக்களும் இருக்காங்க. விவசாய பணிகள் மட்டுமல்லாமல் இன்னும் பிற பணிகளிலும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இதை பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணணுன்றதுக்காக நம்ம அந்த அறிக்கை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணும் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இந்த மாத இறுதி நாட்களில் முதல் மாறப்போகிறது என்று மட்டும் தெரிகிறது. அது எந்த அளவுக்கு தீவிரம் இன்னும் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையா அப்படின்ற மாதிரி குழப்பமான ஒரு வானிலை மட்டுமே இருக்குது. ஆனால் சுழற்சியானது சுமத்ரா தீவு அருகே அதற்கான ஒரு சூழல் ஆயத்த பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டது என்று தான் சொல்லணும். நம்ம சுமத்ரா தீவு அருகே ஒரு சுழற்சி உருவாகிவிட்டது. அது மெல்ல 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 மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை முதல் திருவள்ளூர், சென்னை திருவள்ளூர், கன்னியாகுமரி முதல் கொண்டு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தெட்டு தேதிக்கு பிறகு தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்கள் முதல் மழையானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடுத்தடுத்த மணி நேரங்களில் அப்படியே வடக்கு கடலோர பகுதிகள், அதாவது கடலூர் மாவட்டம், அப்படி பார்த்திங்கன்னா புதுச்சேரி மாவட்டம், மயிலாடுதுறை, விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இப்படின்ற மாவட்டம் தொடங்கி அப்படியே படிப்படியாக உள்ள அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவு சிறப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும் இந்த நிகழ்வினால் அப்படின்ற மாதிரி மட்டும் உறுதிபட தெரிகிறது. ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்களில் பரவலாக கூட ஏற்படலாம். அதாவது மிக கனமழை பொழிவு, அதாவது இந்த நிகழ்வு இன்னும் மேலும் வடக்கு நோக்கி முன்னேறி வந்தால் அப்படின்ற மாதிரி தமிழகம் ஊடாக வளிமண்டலத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையப்பெறும் பட்சத்தில் மாலை இரவு ஒரு மழைப்பொழிவாகவும் அமையப்பெறும். அதிகாலை வேளையில் கடலோர பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவும் அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு. ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி பரவலாக கனமழை, மிக மழை கனமழை அப்படின்ற கடலோர மாவட்டங்களுக்கு தெரிகிறது என்று மட்டும் வந்து மீண்டும் அறிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்விற்கு வந்து பார்த்திங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதிகளிலிருந்து ஒரு நீராவி காற்று எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் கடலோடு இணைந்து வரும்பொழுது மழைப்பொழிவானது தூறல் சாரல் என அப்படின்ற அங்காங்கே இருந்து கொண்டு ஒரு சூழலாக அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உயரழுத்தத்தின் தாக்கமும் இருக்கும். அதன் குளிர்விக்கும் காற்றாக அமையப்பெற்று இந்த மழைப்பொழிவு உருவாக்கக்கூடிய ஒரு சாதகச் சூழல் இருக்கிற காரணத்தால் இது ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடைவெளின்றது இன்னும் ஒரு ஒம்பது நாட்கள் இருக்குது. அது வந்து எந்த மாதிரியான ஒரு தீவிரம்ன்றது அப்பப்போ கண்டிப்பாக அப்டேட்ஸ் கொடுப்போம். டைம் கிடைக்கும் போது நான் சொல்லியிருக்கேன். நான் கொஞ்சம் வேலையில் இருக்கிறதால நான் என்னால் அக்யூரேட்டாக அப்படின்ற மாதிரி எனக்கு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு ஒரு கேப் கிடைக்கும் போது கண்டிப்பாக என்னோட அறிக்கையை நான் வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து பதிவிடுறேன். இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றது மட்டும்தான் என்னோட நோக்கம். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக தெரிகிறது என்று தான் நாம் சொல்லணும். இன்னும் ஒரு சில நாட்கள் குளிர் நீடித்தாலும் படிப்படியாக குளிரின் தாக்கமானது குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.